இப்போ பொதுவாக வந்து நம்ம இந்த ஜாதகம் பார்க்குறது, இல்லை வந்து இப்போ எப்படி இருக்குது, தசாபுத்திகள் எப்படி இருக்குது, இப்போ இந்த மாதத்துக்கு எப்படி இருக்குது, இந்த பெயர்ச்சிகள் எப்படி இருக்குது, இப்படின்றது தான் நம்ம பார்த்துன்னு வந்துட்டுருக்கோம் இல்லையா? அதில் இதில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது, ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஆனால் அதில் இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக போய் ஒருத்தருடைய ஜாதகத்தில் தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறது தான் இந்த பதிவினுடைய முக்கியமான நோக்கம். அப்படி பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். விருச்சிக ராசின்றது காலபுருஷத்தில் வந்து எட்டாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம், கேட்டை, இது மூணு இருக்குது. இது முக்கியமாக வந்து இந்த ராசியில் சந்திரன் நீசம் அடைகிறார். சந்திரன் வந்து நீசம் அடையக்கூடிய ராசியாக இருக்குது. ஆனால் அதனால ஒரு பாதகம் இல்லை இவங்களுக்கு. அந்த சந்திரன் நீசம் அடை இந்த வீட்டில் வந்து ராசியாக இருந்தாங்கன்னா கூட சந்திரன் நீசம் அடைஞ்சாலும் பாதகம் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ராசிக்கு இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, ரெண்டு அஞ்சுக்கு அதிபதியாக குரு பகவான் இருக்கார். இந்த விருச்சிக ராசிக்கு ரெண்டுன்றது வாக்குஸ்தானம், அஞ்சுன்றது பூர்வ புண்ணியஸ்தானம். இது ரெண்டுக்கும் அதிபதியாக குரு பகவான் இருக்கிறதுனால ஜென்ரலாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவங்க வாழ்க்கையில் நல்லா வருவாங்க அப்படின்னு ஜென்ரலாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரெண்டுன்றது தனகாரகன் குரு பகவான் தனாதிபதியாக இருக்கார் இவங்களுக்கு. அது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. இவங்களுக்கும் சரி, கும்பராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் கும்பராசிக்கும் ரெண்டாம் இடத்த அதிபதி தனாதிபதி தனகாரகன், அது த தனஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கிறது இவங்களுக்கு ஒரு சிறப்பு. விருச்சிக ராசிக்கும் கும்பராசிக்கும் இது மிக சிறப்பான விஷயம். அதனால விருச்சிக ராசியாக இருந்தாலும் சரி, கும்பராசியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கீழே இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவங்க மேலே வந்துடுவாங்க, பொருளாதாரத்தில் நல்ல நிலைமைக்கு வருவாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு தொழில் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெண்டாம் இடம் அதுக்கு குரு, ஆறாம் இடம் அதுக்கு செவ்வாய், அது மாதிரி பத்தாம் இடம் அதுக்கு சூரியன். இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு. ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த ராசியாதிபதி, இந்த விருச்சிக ராசி விருச்சிக விருச்சிக லக்னாதிபதி தான் செவ்வாய். இவர் தான் ஆறாம் இடத்துக்கும் அதிபதி. அதனால ஹிடன் டேலண்ட் உள்ளவங்க. இவங்களுக்கு எவ்வளோ திறமைகள் இருந்தாலும் இவங்க வந்து ரெண்டாம் இடம் தான் இவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து எடுத்த உடனே இவங்களுக்கு பலன் கிடைக்காது. இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடம் தான் எப்போவுமே. முதல் இடமும் இவங்க எவ்வளோதான் ஒர்க் பண்ணாலும் அதை அங்கீகரித்தாலும் அது இன்னொருத்தருக்கு தான் அவங்க பலன் கிடைக்கும் தவிர இவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். எதுவுமே கொஞ்சம் ஸ்லோ அப்படின்றத புரிஞ்சுக்கணும்.
பொதுவாக இந்த ராசிக்காரங்க வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, இராணுவம், காவல்துறை இதில் இருக்கக்கூடியவங்களாம் விருச்சிக ராசியில் இருப்பாங்க. அரசியலில் வந்து இவங்க நல்லா ஜொலிக்க முடியும் இந்த ராசிக்காரங்க. ஏன்னா பத்தாம் இட தொழில் கர்மாதிபதி வந்து சூரியன், இவங்களுடைய ராசியாதிபதி ஆறாம் இடத்து அதிபதி செவ்வாய். இது ரெண்டுமே அரசாங்கத்தை குறிக்கக்கூடியது. தளபதி தளபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தான் இவங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இவங்களுக்கு ரொம்ப தைரியமானவங்களாகவும், அது மாதிரி காவல்துறை, இராணுவம் இதில் இருக்கக்கூடியவங்களாகவும், உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ராசிக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதி வந்து செவ்வாயின்றதுனால பொதுவாக இவங்க வந்து இடம், நிலம் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட்டு அது சம்மந்தப்பட்டது, இல்லாட்டினா பில்டிங் கான்ட்ராக்டர்ஸ் அது சம்மந்தப்பட்டது, நிலம் வாங்கி விற்கக்கூடிய புரோக்கர்ஸ் அதெல்லாம் இருக்கிறது, உணவுத்துறை, ரெஸ்டாரண்ட்டு அது மாதிரி ஹோட்டல் இதை மாதிரிலாம் வச்சுருக்கிறது, இல்லை அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கான்ட்ராக்ட் எடுக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கான தொழிலாக இருக்கும். இதெல்லாம் இவங்களுக்கு வந்து நிச்சயமாக இந்த நான் இப்போ சொன்னக்கூடிய இந்த அந்த விதமான தொழிலுக்குள்ளே தான் இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு ரொம்ப ரேராக லாபாதிபதி புதனாக இருக்கிறதுனால ரொம்ப ரேராக வந்து இவங்க இந்த ராசிக்காரங்க வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருப்பாங்க. ஒரு சில பேர் மருத்துவர்களாக இருப்பாங்க, மருத்துவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் கம்ப்யூட்டர் தொழிலில் இருக்கிறவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நல்லா வருவாங்க, நல்லா எவ்வளோ சம்பாதிச்சாலும் அவங்க கையில் தங்காது. ஏன்னா பதினோராம் இடத்துக்கு அதிபதி புதன், அவர் தான் எட்டாம் இடத்துக்கும் அதிபதி ஆகிறார். அதனால இவங்க வந்து ம மணி மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப புவராக இருப்பாங்க. எல்லாம் சம்பாதிப்பாங்க, எல்லாமே கடனில் இருக்கும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் அவங்களுக்கு கடனும் கொஞ்சம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது வந்து ஒரு விருச்சிக ராசிக்கு நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. நம்ம நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அதுலேருந்து தெரியும். ஏன்னா அவங்க ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு தசை நடந்ததுனாலோ இல்லை வந்து உங்களுக்கு புதன் திசை அது நடந்ததுன்னா கஷ்டப்படுவாங்க. பட் ஆனால் நல்லா இருப்பாங்க. புதன் லாபாதிபதினா கூட நிறையா ஒர்க்ஸை வேலை பார்க்குற இடத்துல உழை ஒத்துழைப்பு கிடைக்காது, மேலதிகாரிகளால் பிரச்சனைகள் ஏற்படும், மாற்றங்கள் அடிக்கடி ஏற்பட்டுட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து புதன் திசை நடந்தனா இருக்கும். ஆனால் உங்களுக்கு செவ்வாய் தசை நடக்கிறது, குரு தசை நடக்கிறது, சூரிய தசை நடக்கிறதுன்னா அதெல்லாம் நல்லாயிருக்கும். அந்த பீரியடில் உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அப்போ தான் வேலை கிடைக்கும். பொதுவாக வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த சூரிய தசை நடக்கிற செவ்வாய் தசையெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு பலன் கிடைக்கும். குரு தசை நடந்தால் கேட்கவே வேணாம், சூப்பராக இருப்பாங்க. ஆனால் இதில் என்னென்னா நிறைய பேருக்கு குரு தசையே வராது. இந்த ராசிக்காரங்க நிறைய பேருக்கு குரு தசையே வராமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஆனால் வந்து இது இப்போ வந்து உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி அவங்களோட வந்து அதாவது குருவோடைய கேது சேர்ந்ததுன்னு வச்சுங்களேன், சூப்பராக இருக்கும். உங்கள் ரெண்டு பேருமே புத்திசாலியான கிரகங்கள். அதனால இவங்க எல்லாருக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சு நிறையா சம்பாதிப்பாங்க. அந்த மாதிரி வந்து குருவோட கேது சேர்ந்ததுன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் இவங்களுக்கு செவ்வாயோட கேது சேர்ந்துன்னு வச்சுங்களேன், அடிக்கடி மனப்பிரச்சனைகள் வரும். இவங்க வந்து அடிக்கடி வந்து மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இடம் நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இவங்களுக்கு வந்து பாதகமாக நடக்கும். ஆனால் அதே செவ்வாய் வந்து இவங்களுக்கு இந்த இவங்க ஜாதகத்தில் மேஷத்துலேயோ விருச்சிகத்திலேயோ மகரத்திலேயோ இருந்தால் சூப்பராக இருக்கும். ஈவன் அவங்க வந்து கடகத்தில் இருந்தால் கூட சூப்பராக இருக்கும். ஏன்னா நீசம் அங்கே இருந்தால் கூட சூப்பராக இருக்கும். மற்ற இடங்கள்ல இருந்ததுன்னா செவ்வாய் வக்ரமாக இருந்து கேது சேர்ந்துருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி இவங்களுடைய அந்த செவ்வாயோட கேது இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அது மாதிரி சூரியனுடைய கேது சேர்ந்ததுன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் சூரியனோட ராகு சேர்ந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க வந்து எல்லா வேலையிலையும் வேலை வேலை வேலைன்னு அலையிறவங்களா இருப்பாங்க. அதாவது வேலை ஒரு ஒரு வேலை த இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலை, அந்த வேலையை விட்டு இந்த வேலை இப்படின்னு அலையக்கூடியவங்களா இருப்பாங்க. இல்லை வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துடுவாங்க. இல்லை ஒரு சில பேர் வந்து நல்ல புத்திசாலித்தனம் இருக்கும், வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, டக்குன்னு வேலையை விட்டுட்டு நான் வேலைக்கு இனிமேல் போக மாட்டேன்னு உட்காந்துருவாங்க இல்லையா? அந்த மாதிரியான மென்டலான பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அவங்களுடைய சுயமரியாதையை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு அந்த கிரகத்தினுடைய காம்பினேஷன்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து பல விஷயங்களை ஏன் ராகு கேதுவை மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ராகு கேதுன்றது இன்விசிபிள் பிளானட்டு. இப்போ மற்றதுக்கெல்லாம் நீங்கள் காரகத்துவம் வச்சு நீங்கள் பார்த்துடலாம். ஏன்னா அது எந்த அந்த இந்த வீட்டுக்கு அதிபதி அந்த வீட்டுக்கு அதிபதி அவர் கூட சேர்ந்துருக்கார் அப்படின்றத நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் ராகு கேதுவோடு சேர்ந்ததை பற்றி ஏன் சொல்கிறேன்னா, ராகு கேதுன்றது இன்விசிபிள் பிளானட், அது பிளானட்டே கிடையாது. அப்போ அதுக்கு வீடே கிடையாது. அப்போ அந்த எந்த மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம நெகட்டிவாக நினச்சிட்டு இருக்கோம். இல்லை அது பாசிட்டிவாக கொடுக்கும் அப்படிங்கிறத அந்த விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது எப்படி நமக்கு பாசிட்டிவாக பலன் கொடுக்கும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதை அதையும் சேர்த்து நம்ம சொல்கிறோம். பொதுவாக அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கே ஒரு குணம் உண்டு. அது என்னென்னா எதையும் வந்து மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுவாங்க, மூஞ்சி தனக்கு பட்டதை நேரடியாக சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி சொல்லும் பொழுது மற்றவங்கள்ட்டேருந்து அவங்க வந்து சமயங்கள் இது பலம்தான், அதுவே பலவீனமாகவும் அமையும். அவங்களோட முக்கியமான இடத்துல போய் சொல்லக்கூடாத இடத்துல போய் சொல்ல சொல்லி பிரச்சனைகளை மாட்டிக்கிறதும் இவங்களுடைய வழக்கமாக இருக்கும். இவங்களுக்கு மட்டும் வந்து இந்த ராசி அதிபதி மட்டும் இல்லை, ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதி சந்திரன், சந்திரன் கூட உங்களுக்கு செ கேதுவோ இல்லை செவ்வாய் கூட கேதுவோ இல்லை சனி கூட சேதுவோ இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து சந்நியாச யோகம்.
சன்னியாசி ஆகிறதுக்கான வாய்ப்புகள், அதை தேடி ஆன்மீக பயணத்தை தேடி போகிற போகிறவங்க அந்த மாதிரியெல்லாம் அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதில் இவங்களுக்கு வந்து செவ்வாயோட கேது சேர்ந்துருதுன்னா இவங்க வந்து இப்போ நிறையா பேர் வந்து அந்த யோகா பண்ணுறது, இந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், சுக்தி, ஆக்ஞை இதை பற்றி பேசக்கூடியவங்க, நான் வந்து எனக்கு அப்படி தோணுச்சு இப்படி தோணுச்சுன்ட்டு அம்பாள் பேசுகிறான்னு சொல்கிறவங்க, இந்த மாதிரியா இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து அதில் அடங்குவாங்க. சமயங்களில் ஒரு சில பேர் இந்த ராசியை சேர்ந்தவங்க அந்த செவ்வாயும் கேது இருந்தால் அர்ச்சகர்கள், மடாதிபதிகள் அந்த மாதிரியாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து ரெண்டு ஆறு, ரெண்டாம் இடத்து குருவோ, ஆறாம் இடத்து அதிபதி செவ்வாயோ, பத்தாம் இடத்து சூரிய தசைகள் நடக்கும்போது நல்லா இருக்கும். சூரிய தசை மட்டும் இல்லை, புத்திகள் நடக்கும்போது நல்லாயிருக்கும். என்ன தசை நடந்தாலும் இந்த புத்தி வந்ததுன்னா தொழிலையும் மாற்றங்களையும் இவங்க விரும்பக்கூடிய விஷயங்களையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி பேசிக்கலாக ஒன்று அஞ்சு ஒம்போதுக்கு ஒரு லிங்க் இருக்கணும். இவங்களுக்கு ஒன்றாம் இடம் வந்து விருச்சிக ராசி, ஐந்தாம் இடம் வந்து மீ மீன ராசி, ஒன்பதாம் இடம்ன்றது கடகராசி. ஸோ இது மூணுக்கும் ஏதாச்சும் ஒரு லிங்க் இருக்கணும். இந்த லிங்க் இருந்ததுன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் இவங்க பெரிய இடத்துக்கு வருவாங்கன்றது உறுதி. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.